பொள்ளாச்சி அருகே கெடிமேடு பகுதியில் பிஏபி கால்வாயில் கார் கவிழ்ந்த விபத்தில் இரண்டு குழந்தைகள் உட்பட ஆறு பேர் பலியாகியுள்ளனர். இது பற்றி கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பூபதியிடம் கேட்கலாம். பூபதி, பிஏபி கால்வாயில் கார் கவிழ்ந்த விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்திருக்காங்க. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பாக சொல்லலாம். அதாவது பொள்ளாச்சி அடுத்த கெடிமேடு வாய்க்கால் பகுதியில் வந்து கோவை பகுதியைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த அதாவது பிரகாஷ் மற்றும் அவரது மனைவி, குழந்தைகள், அண்ணி, அண்ணியோட குழந்தை, அதாவது இரு குழந்தைகள் உட்பட ஆறு பேர் சம்பவ இடத்திலேயே கார் மூழ்கி தண்ணீரில் மூழ்கி பலியாகிறார். இவர்கள் கோவை பகுதியைச் சேர்ந்த மசக்காளிபுரத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் நேற்று மாலை பழனி கோயிலுக்கு கோயிலுக்கு சென்றுட்டு இறுதி பூஜையில் கலந்து கொண்டு பின்பு இரவு ஒரு சுமார் பதினோரு மணி அளவில் கோவையை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போது பிரகாஷ் காரை இயக்கி வந்திருக்கிறார். சுமார் ஒரு பன்னெண்டு மணி அளவில் உடுமலையை உடுமலை அடுத்த கெடிமேடு பிரதான கால்வாயில் வந்து கொண்டிருக்கும் போது கார் கட்டுப்பாட்டை இழந்து கார் பிரதான கால்வாயில் மூழ்கியது. சம்பவ இடத்திலேயே இரு குழந்தைகள் உட்பட ஆறு பேரும் பலியாகிறார். இது குறித்து கோமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து கொண்டு வருகின்றனர்.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி பூபதி.